மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. உளம் என்னும் வீணை கரம் தேடுதே, உறவே நீ என்னில் ஸ்வரம் மீட்டவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.
கிறிஸ்துவோடு நாம் இறந்தோமாயின் அவரோடு வாழ்வோம் என்பதே நாம் கொண்டுள்ள நம்பிக்கை. இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட கிறிஸ்து இனிமேல் இறக்க மாட்டார். இனி அவர் சாவின் ஆட்சிக்கு உட்பட்டவர் அல்ல என நாம் அறிந்திருக்கிறோம். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, சீடன் ஒருவன் தன் குருவிடம் கேட்கிறான், உலகிலேயே அதிசயமான விடயம் எது? குரு சொல்கிறார், தன் கண்முன்னாலேயே உலகத்தார் ஒவ்வொருவராக இறந்தாலும் தான் மட்டும் இறக்க மாட்டேன் என்பது போல மனிதன் வாழ்வதே உலகில் அதிசயமான விடயம் என்று நாம் இறந்த விசுவாசிகளை நினைவு கூறுகிறோம். ஆனாலும் நாமும் ஒரு நாள் இறப்பை சுவைப்போம் என்கின்ற உண்மையை மட்டும் ஏனோ நாம் காண்பதில்லை. ஆடு மட்டும் ஆடி முடித்துவிட்டு நாடி நரம்புகள் அடங்கி ஒடுங்கும் போது அருகில் மரணம் இருப்பதைக் கண்டு பயப்படுவதும் புலம்பி தவிப்பதும் மனித இனத்தின் வழக்கமாகிவிட்டது. ஏன் இந்த அவல நிலை என்று கேட்டு பார்த்தால் ஒரே வரியில் கிடைக்கும் விடை, மனிதர்கள் தங்கள் வாழ்வை பற்றிய உண்மையை புரிந்து கொள்ளாததே ஆகும். வாழ்க்கை என்பது ஒரு பாலம், இதை கடக்க மட்டுமே முடியும். இங்கு யாரும் வீடு கட்டி தங்க முடியாது. இந்த உண்மையை புரிந்து கொண்டோமே என்றால் நிலை வாழ்வு என்பது என்ன, அதை எப்படி அடைவது என்கிற கேள்வி வரும். இதற்கு விடையளிக்கத்தான் இன்றைய இறைவார்த்தைகள் அமைந்துள்ளன. புனித பவுல் கிறிஸ்துவுக்குள் இறந்தவர்கள் அவரோடு உயிர் வாழ்வர் என்பதே நம் நம்பிக்கை என்கின்ற வார்த்தைகளால் நம்ம இயேசு ஆண்டவரில் நம்பிக்கை கொள்ளச் செய்கிறார். இயேசுவும் நற்செய்தியிலே நம்பிக்கை கொள்பவன் இறப்பினும் வாழ்வான் என்று கூறுகிறார். இயேசு மீது நம்பிக்கை வைப்பது என்றால் அன்பில் நம்பிக்கை கொள்வது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பில் நம் நம்பிக்கை இருக்கும் போது நம் வாழ்வு பகிர்தலை கொண்டிருக்கும். நம் மனம் பிறரின் சொத்தை பறிக்க குள்ள நரித்தனம் போடாது.
பெண்களின் மானங்களை மதிக்காது உடல் சதைகளுக்கு ஆசைப்படும் ஓநாயாய் இராது. உழைப்பவனின் வியர்வை இரத்தத்தை உறிஞ்சி சுடுகாட்டு பேயாய் இராது. இந்த இறந்த விசுவாசிகளை நினைவு கூறும் இந்த நல்ல நாளிலே அன்பிலே நம்பிக்கை கொண்டு இயேசுவிலே நிலைத்து நின்று உரிமை இழந்தவர்களுக்காகவும் ஒடுக்கப்பட்டோருக்காகவும் நம் வாழ்வை அர்ப்பணிப்பதன் மூலம் இறப்பில்லா நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும். உத்தரிக்கிற ஆன்மாக்களுக்கு உண்மையான அஞ்சலி எங்களுடைய செபங்களும் பரித்தியாகங்களுமே. நல்லவற்றை செய்து பலியொப்பு கொடுத்து திருச்செபமாலை சொல்லி அவர்களுடைய ஆன்ம ஈடேற்றத்திற்காக செபிப்போம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்தரலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஆறுதல் தேடி அலைகின்ற போது ஆதவன் நீயே ஆறுதல் தந்தாய். ஆறுதல் தேடி அலைகின்ற போது ஆதவன் நீயே ஆறுதல் தந்தாய். துயரினில் மூழ்கி மடிந்திடும் வேளை துணையாக வந்தாய். துயரெல்லாம் மறந்தேன், துணையாக வந்தாய், துயரெல்லாம் மறந்தே. போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.